My dear masters, my dear friends, my dear gods, எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி இப்போது இந்த 21st இந்த வேர்ல்டு Meditation டே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நமக்கு பொறுப்புகள் அதிகமாகுது மாஸ்டர்ஸ். அதுதான் சொல்லணும். ஏன் பொறுப்புகள் அப்படின்னா, எதுக்கு பொறுப்புகள் அப்படின்னா, பொறுப்புனாலே எதுக்கு? எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு இருக்குன்னா அந்த இடத்த பர்ஃபெக்டாக ஆக்கணும். அந்த இடத்த ஏன் பர்ஃபெக்டாக ஆகணும்னா நாம் அங்கே இருக்கோம் இல்லையா, நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக ஆகணும், அதுதானே இல்லையா? ஸோ இந்த தியானம் Meditation டே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஒரு டேவாக யூஸ் பண்ணி நாம் என்ன பண்ணணும், எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணணும் அந்த தியானத்தை. ஏன் ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படின்னா, ஒன்றே ஒன்று தான், நம்ம எதை ஆசைப்படுறோமோ அதை ஃபஸ்ட்டு ஸ்ப்ரெட் பண்ண பண்ண அதை நமக்குள்ளே ஸ்ட்ரென்தன் ஆகும் இல்லையா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னால், வெஜிடேரியனிசம் பற்றி ரொம்ப பேசணும்னு வாங்க. ப்ராக்டிக்கலாக பார்க்குறேன். நான் வந்து ஒடிசா போவேன், கர்நாடகா போகிறேன், தமிழ்நாட்டில் அந்தந்த பிளேஸ் போவேன். இப்போ கூட 3 டேஸாக ஷிமோகாவில் இருந்தேன். ஷிமோகாவில் கர்நாடகாவில் வந்து ஹையஸ்ட் வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே போனாலும் வெஜிடேரியனுக்கு ஹெசிடேஷனே எல்லாம் ஈஸியாக கிடைக்குது. அதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, கான்ஃபிடெண்ட்டாக போய் சாப்பிட முடியுது. இதே மாதிரி ஒவ்வொரு இடமும் ஆச்சுன்னா உலகம் பூரா கான்ஃபிடெண்ட்டாக போய் ஒர்க் பண்ணிட்டு வரலாம், ஜாலியாக சுற்றிட்டு வரலாம் இல்லையா? அப்போது நமக்கு என்ன வேணுமோ அது ஃபுல்லாக உலகம் பூரா அமையணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு நம்ம ஒர்க் பண்ணணும் இல்லையா? அப்போது நமக்கு என்ன பிடிக்கும்? தியானம் பிடிக்கும். அப்போ அது உலகம் பூரா ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணணும்? நாம் பண்ண வேண்டியதை பண்ணால் கிடைக்க வேண்டியது கிடைக்கும். அப்போ நமக்கு பிடிச்சது தியானம், அதை ஸ்ப்ரெட் பண்ணுவோம். அதுக்கான விதை தான் இன்றைக்கி. அதுக்கு ஏற்கனவே ஆரம்பிச்சிடுதுன்றதுக்கு அந்த தாட்டுக்கு ப்ரூஃப் இன்றைக்கி இந்த ப்ரோக்ராம். ஏன்னா இந்த ப்ரோக்ராமில் நான் வெறும் ஒவ்வொரு மாஸ்டர்ஸாக பார்க்கல, ஒவ்வொரு ஏரியாவாக பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா இங்கே வந்திருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மாங்காட்லேருந்து வந்திருக்காங்க, அயனாவரத்துலேருந்து வந்திருக்காங்க, பாடியிலேருந்து வந்திருக்காங்க, மாம்பலம், திருவான்மியூர், இப்படி ஒவ்வொரு ஏரியாவில் வந்திருக்காங்க. So no doubt meditation spread ஆகிட்டே இருக்குது. சென்னை பியூட்டிஃபுல் சிட்டியாக, Meditation சிட்டியாக ஆக போகுது. அது கண்டிப்பாக அதுக்கான ப்ரூஃப் தான் இது. தியான் ஜெகத் அவர் ஏற்கனவே அவர் முடிவு பண்ணிட்டார். நம்ம நிலைக்கு இப்போது தியான் சிட்டி, சென்னை சிட்டி, அதுதான் நடக்க போகுது. அதுக்கான டே தான் இது. Thanks to Patriji. Thank you.
என் பேர் ரஜினி. நான் கொரட்டூர்லேருந்து வரேன். நான் வந்து 9 இயர்ஸாக பண்ணுறேன். நான் தியானத்துக்கு முன்னாடி வந்து எதுவுமே தெரியாது. நான் ஒரு மக்கு அந்த மாதிரி இருந்தேன். நான் எதுவுமே உதவாது. எல்லோரும் அந்த மாதிரி பார்த்தா அது அப்படி தான் எனக்கு தோணுது. உள்ளுக்குள்ளே நான் எதுக்கும் உதவ மாட்டேன் நான். எதுக்கு இருக்க, எதுக்கு இருக்க அந்த மாதிரி இருந்தேன். எப்போ தியானத்தில் வந்தேன் நான், பயமே இல்லை, ஒரு தைரியம் வந்துச்சு. என்னால் முடியும், எல்லாமே சாதிக்க முடியும், ஒரு இது வந்துச்சு. ஒரு பாசிட்டிவ். நெகட்டிவில் என்ன இது இப்படி இருக்கே, இப்படி இருக்கே, இப்படி இருக்கேன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ எல்லாமே நல்லா நடக்குது, நடக்குது, கரெக்டாகவே நடக்கும். அது கரெக்டாகவே கொண்டு போவோம். நம்மளால் முடியும், முடியும். எந்த சங்கல்பம் இப்போ வந்து சுவார்த்தமாக நம்ம ஒரு சங்கல்பம் பண்ணால், ஒரு ஆசையோடு இது பண்ணால் அது வந்து வேறு பிரச்சனையில் வரும். அது தெரிஞ்சுக்கிட்டேன். நிஸ்வார்த்தமாக நம்ம ஒரு சங்கல்பம் பண்ணால் அது எல்லாருமே நல்லா இருக்கணும். அந்த ஒரு இது பண்ணால் அது கரெக்டாக நடக்குது, கரெக்டாக சேருது, நம்ம கூட நல்லா இருக்கோம். இப்போ வந்து நான் தியானத்துக்கு முன்னாடி ரொம்ப இது கேஸ் ட்ரபுள் ஏதோ ஒன்று வீக்னஸாகவே இருப்பேன் நான். எப்போ பார்த்தாலும் ஹிமோக்ளோப் கம்மியாக இருக்கும். ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு மாதம் மாதம் 2000 2000 2000. ஆனால் இப்போ தியானத்துக்கு அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல் அன்னைக்கு தியானம் எப்போது நான் பண்ணேனோ ஒரு மாதத்தில் புக்கு படிக்கும்போது நோ டாக்டர் நோ மெடிசன் இருந்தது. இதுதான் வேணும் எனக்கு நினச்சி. அப்போ வந்து எனக்கு என்ன டாக்டர்கிட்ட போகிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஆனால் எனக்கு பிடிக்காது. மாத்திரை சாப்பிட்டா கூட மாத்திரை சாப்பிட்ணும், எங்கள் ஹஸ்பண்டு இது கண்டிப்பாக சாப்பிட்ணுன்னுவார். ஒன்று சாப்பிடுவேன், ஒன்று எடுத்து தூக்கி போட்டுடுவேன். அந்த மாதிரி இருந்தேன் நான். அப்படி இருக்கும்போது இதுதான் எனக்கு பிடிக்குதுன்னு நினச்சி அப்போ இருந்து நான் இது வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகல, ஒரு மருந்து சாப்பிடல, மாத்திரை சாப்பிடல. ஆனால் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, ஆனந்தமாக இருக்கேன் நான். சந்தோஷமாக ஆனந்தம் எது இருந்தாலும் எது இல்லைன்னு எல்லாமே இருக்குது இருக்குது இருக்குன்னு ஒரு பாசிட்டிவ் வேலோ போயிட்டே இருக்கேன். அது நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பிரமிடு நான் வந்து அது ஒரு சங்கல்பத்தோடு அது வந்தது. அந்த பிரமிடு கட்ட அதுலேருந்து யாரோ ஒருத்தர் வந்துகிட்டே இருக்காங்க, தியானம் பண்ணிகிட்டே இருக்காங்க, தியானம் சொல்லி கொடுத்துட்டே இருக்கேன். ஆனால் அதான் குரூப்பில் இது சரியாக இருக்குது, கரெக்டாக புக்ஸு படிச்சுட்டு அது சந்தோஷமாக இருக்கா உள்ளுக்குள்ளே. அது ஒரு சந்தோஷம். பிரமிடு கட்டிட்டு அந்த இது போயிட்டே இருக்குது. டெய்லி யாரோ ஒருத்தர் கால் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அவங்களும் சொல்லிகிட்டே இருக்கேன். ஆனால் கொஞ்சம் பேர் அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, தியானம் பண்ணிவிட்டு 41 டேஸ் நீங்கள் வந்து இங்கேயே பண்ணுங்கன்னு சொன்னேன். கொஞ்சம் பேர் வந்து பண்ணுறாங்க, டெய்லி வந்து பண்ணிட்டு போகிறாங்க. கொஞ்சம் பேர் அவங்க வீட்டிலவே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் வராங்க. ஆனால் நான் இன்னொன்று, ஜான்வரி எனக்கு வந்து தியானத்தில் எதிர்க்கா ஒரு நான்வெஜ் கடை வந்திருக்கு எங்கள் முன்னாடி. எதுக்கு இது வந்துச்சு, இது நான் ஏதோ தப்பு பண்ணுறேன்னா இங்கே நெகட்டிவ் எனர்ஜி எதனா இருக்கான்னு நினச்சி நான் தியானம் பண்ணுற பௌர்ணமி அன்றைக்கும் ஃபுல்லாக பண்ணுறேன் 3 ஹவர். இது எனக்கு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு சொல்லி. ஆனால் அது வந்து எனக்கு உள்ளே என்ன மெசேஜ் என்னென்னா, 41 டேஸு ஒரு மாதம் ஆயிடுச்சு அது எனக்கு வந்து. 41 டேஸு பிரமிடில் கிளாஸ் எடுக்கணும். அப்புறம் வந்து இது மௌனம் இருக்கணும், சாக்காகார ரேலி நடக்கணும். எனக்கு வந்து இது உள்ளே இருந்து தோணிச்சு. அதனால் நான் வந்து டிசம்பரில் பண்ணலான்னு நினச்சேன் நான் ஒன்றாவது. ஆனால் சரி கர்த்தாலுக்கு போகிறேன், இதெல்லாம் வேலை இருக்குன்னு சொல்லி ஜான்வரி 1லேருந்து வைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன் நான். 41 டேஸ் வச்சுட்டு அப்புறம் மௌனம் இதெல்லாம் நான் எதுக்காக அது வச்சேன்னா எல்லாமே சாக்காகாரம் ஆகணும், அதுக்காக தான் சங்கல்பம் வச்சுருக்கோம். எல்லாருமே நினச்சிக்கோங்க, அது கண்டிப்பாக நடக்கும். எல்லாமே சாக்காகார கடை அதுதான் வரும். எது தர்மமோ அது தர்மத்தினால வரணும் நான் நினச்சின்னு இருக்கேன். அது நடக்கணுக்காக தான் நான் இதெல்லாம் நான் பண்ணுறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இதான் ஃபஸ்ட் டைம் பேசுகிறேன். நான் இது மாதிரி மைக் பிடிச்சி நான் பேசுனது கிடையாது, இதான் ஃபஸ்ட் டைம் பேசுகிறேன். சொல்கிறேன். என் பேர் வித்யா. அதாவது பிறந்ததுல இன்னை வரலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். தியானத்துக்கு வந்ததுக்கப்புறம் இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நான் வந்து சாமி ஓவராக கும்பிடும்போது இப்படி வரிசையாக போட்டு வச்சுருப்பேன். அப்போ வந்து அதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் தெரியுது. நான் ஓவராக சாமி கும்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இப்போ நான் வந்து உடம்பால் உழைச்சி அந்த இதெல்லாம் பண்ணுவோம், எப்படி சொல்கிறது, அபிஷேகம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுவோம். இப்போ அதெல்லாம் எதுவும் இல்லை, தியானம் மட்டும் பண்ணுறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நான் பிஎம்சி பார்த்து தான் வந்தேன். நான் 2 மாதம் பிஎம்சி பார்த்தேன். இன்றைக்கி என்ன தியானத்தில் என்ன வந்துச்சுன்னு கேட்டால், நான் வந்து வயசு வந்து 100க்கு மேலே ஆயிடுச்சு எனக்கு. ஆனால் நான் சின்னவங்களாவே தெரிகிறேன். நான் வந்து பிஎம்சிக்காக, PMC Tamil சேனலுக்காக நான் பிரச்சாரம் பண்ணுவேன், நான் பேசுவேன், எல்லாரையும் தியானத்துக்கு கொண்டு வருவேன். நான் இப்போ ஆட்டோவில் வந்தாலும் சரி, எந்த கடைக்கு போனாலும் சரி, நான் முன்னாடி இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு அவங்க டிஃப்ரெண்ட் தெரியுது. என் நெத்தியை பார்த்து கோயிலுக்கு போகிறது இல்லையான்னு கேட்குறாங்க. ஆமாம், போகிறதில்ல, தியானம் பண்ணுறேன். அப்புறம் தியானத்தை எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தரேன். அங்கே எங்கே இருந்தாலும் அங்கே உட்காந்து சொல்லித்தரேன். நான் எப்படி பண்ணணும், சாமணக்குடி உட்காந்து எப்படி பண்ணிக்கலாம், அப்புறம் சேரில் உட்காந்து பண்ணிக்கலாம். நீங்கள் பண்ணி பாருங்கள், ஒரு வாரம் பண்ணி பாருங்க, 10 நாளாவது பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் என்ன மாற்றம் சொல்லுங்கள் அப்போலாம் சொல்கிறேன் நான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 11 மந்த் தான் ஆகுது நான் வந்து. ஆனால் நிறைய மாற்றம் எனக்கு சொல்ல தெரில. எது நடக்காதுன்னு இருந்துச்சு ஒரு விஷயம், அது இப்போ நடந்துருச்சு எனக்கு. அது நடக்கவே நடக்காது, பெருசாக எடுத்துக்கல நான். அது நடக்காதுன்னு நினச்சேன், அது இப்போ நடந்துருச்சு ஒன்று. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்ன நடந்துச்சு? சொத்து அது எனக்கு வேண்டவே வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன் நான். எனக்கு வேண்டாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ அது திரும்ப வருது. நான் எனக்கு எதுவுமே வேண்டாம், ஏன்னா இவங்க ஒரே பையன், பெரிய குடும்பம், எனக்கு வேண்டாம், யாராவது எடுத்துங்க அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். இல்லை அது எங்களுக்குன்னே இருக்குது அப்படின்ட்டு வந்துருச்சு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு நான் கைக்கு வரல, ஆனால் எங்களுக்குன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் அது.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அம்பிகை. நான் 3 வருஷமாக தியானத்தில் இருக்கேன். டிசம்பர் 21 தியான தினமாக, உலக தியான தினமாக அறிவித்தது எப்படின்னாக்கா, அப்பத்துலேருந்தே பத்ரிஜிக்கு அந்த எண்ணம் இருந்திருக்கு. அந்த எண்ணத்தோட வலிமையினால் அதை வந்து நம்ம எல்லார்கிட்டேயும் அதை நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி நமக்குள்ளவும் அந்த எண்ணத்தை விதைச்சதுனால இது வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸாக ஆக முடிஞ்சிருக்கு. நம்ம யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் அவர் அந்த அந்த கொண்டாட்டம் நிகழ்த்தக்கூடிய அந்த நேரத்திலேயே அந்த நாள்லேயே இதை அறிவித்தது இன்னும் ஒரு மிகப்பெரிய விசேஷமாக இருக்குது. இந்த தியானத்தை வந்து நமக்கு ஏராளமாக கொடுத்துருக்கு, நிறைய கொடுத்துருக்கு. நேற்று கூட நாங்கள் பஸ்ஸில் போகும்போது பேசிகிட்டு இருந்தோம். நேற்றுக்கு இங்கே எங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் டேப்லெட்ஸ் கிளாஸ் நடந்திருந்தது. நாங்கள் 2-3 பேர் 3 பேர் கூட சேர்ந்து போனோம். அப்போ பேசிகிட்டு இருந்தோம். நிஜமாகவே இது வந்து நமக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம். நம்ம வந்து அங்கே வாணியம்பாடிக்கு போயிட்டு அகஸ்திய பிரமிடில் ஒரு 5 நாள் மௌன தியானம் இருந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டா அதுக்கப்புறம் நம்மளால் அது அடுத்தது நம்ம அங்கே எப்போ போவோம், அந்த சந்தோஷத்தை அந்த மகிழ்ச்சியை எப்போ நம்ம அனுபவிப்போம்னா நம்ம மனசு அதை சுற்றியே எண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு பரவுறதுனால தான், நிறைய பேர் இந்த தியானத்தை வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறதுனால தான் இந்த உலகம் முழுக்க இதை வந்து ஒரு தியான தினமாக அறிவிச்சிருக்காங்கன்றது எனக்கு தெரியுது. அவங்க ஸ்வர்ணா மேம் சொன்ன மாதிரி எல்லாமே வந்து மாவு தயாராக இருக்குது எல்லா இடத்துலையும். அதை வந்து நம்ம தியான பயிற்சின்னு சொல்லிட்டு அந்த மாவை பதப்படுத்தி அதை வந்து இட்லியாக போட வேண்டியதான். நமக்கு எப்போ தேவையோ அப்போ இட்லியாக போட்டுக்க வேண்டியது தான். அதுக்கு வந்து நமக்கு தேவை வந்து எல்லாருக்கும் வந்து அந்த தியான பயிற்சி கொடுக்குறதும். அந்த தியான பயிற்சி வந்து பத்ரிஜி சொன்ன மாதிரி நமக்கு தியானம் பண்ண ஆரம்பித்த உடனேயே நம்ம பயிற்சி கொடுக்க ஆரம்பிக்கலாம். எல்லாருமே மாஸ்டர்ஸ் அப்படின்றதுனால நம்ம இன்னும் நிறைய பேரை தியானத்தில் கொண்டு வர முடியும். அதனோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணி அவங்களுக்குள்ள அந்த விதையை விதைச்சி அதை வந்து அவங்கள உணர வச்சு நம்ம வந்து இன்னும் நிறைய பேரை இந்த தியானத்துக்குள்ளே கொண்டு வர முடியும். எனக்கு இந்த நேரம் வந்து ஒரு திருக்குறள் தோணுது. அதுக்கு மேலோட்டமாக பார்த்தா வேறு மீனிங் தான், ஆனால் நான் கொண்டு இருக்கிறது வேறு ஒரு மீனிங். தோன்றிற் புகழொடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. இதுக்கு ஆக்சுவலாக நமக்கு வந்து ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, நம்ம வந்து மனுஷன்னு பிறந்தால் அவன் புகழோடு வாழணும் அப்படின்னா எல்லாருக்குமே புகழ் வேணும்னா அப்புறம் யார் தான் புகழறது? புகழறதுக்குன்னு சில ஆட்கள் வேணும் இல்லையா? அதனால் இப்போ நான் தியானத்துக்கு வந்த பிறகு இதுக்கு எடுத்துக்கிட்ட மீனிங் என்னென்னா, நம்ம வந்து ஒரு மனசில் ஒருத்தரோட மனசில் வந்து நமக்குன்னு இந்த ஜீவனை எடுத்துட்ட உடனே நமக்கு ஒரு பெயர் வந்துடுச்சு. இப்போ நான் அம்பிகை. இந்த அம்பிகை அப்படின்றது யாரோட மனசுலனா போய் பதியணும், ஒரு தோன்றணும், அம்பிகை அப்படின்ற எண்ணம் தோன்றணும்னாக்கா அது வந்து நான் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும். நம்மளால் பண்ண முடிஞ்சது என்ன? தியானம். அந்த தியானத்தை அந்த விதையை அவங்களுக்கு கொடுத்து அதனால் அவங்க இன்னும் நல்ல பலன்கள்லாம் பெறும்போது அந்த அம்பிகைன்ற பேர் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல தன்மையோடு தெரியும். அந்த மாதிரி ஒரு புகழை தான் வந்து நாம் எல்லாரும் வந்து பரப்பணும். இப்போது எல்லார் மனசுலேயும் நமக்கு என்ன தியானம் கற்றுக்கிட்டோமோ அதை அவங்களுக்கும் சொல்லி கொடுத்து அவங்களையும் அதில் மேன்மைப்படுத்தி அவங்களால இன்னும் ஒரு 10, 20, 100, 1000 பேருக்கு பரவும்படி நாம் விதைக்கணும். அந்த தோன்றல் தான் சொல்லிட்டு எனக்கு இதுக்கு பொருளாகப்படுது. நாம் இன்னும் வந்து இதில் நிறைய இந்த உலக தியான தினத்தன்னைக்கு நாம் எல்லாரும் வந்து இன்னும் நிறைய இந்த தியானத்தை பரப்புறதுக்கு உண்டான அவங்க தன் மண் தன் நம்மளால் என்னெல்லாம் முயற்சி செய்ய முடியுமோ அதன் மூலம் முயற்சி செஞ்சு கண்டிப்பாக இது பரவும். ஏன்னா ஓரளவுக்கு நம்ம இதில் காலடி எடுத்து வச்சாச்சு. இனிமேல் இது நல்லா பரவுறதுக்கு உண்டான எஃபர்ட்ஸை நம்ம போடணும், அவ்வளோதான். இதுக்கு உண்டான எஃபர்ட்ஸை நம்ம எல்லாருமே போடுவோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.